வணக்கம் நேயர்களே. நாம் இப்போ முதல் பாகத்தில் தமிழ்நாடு, கர்நாடகா இரண்டிலும் இவர்கள் என்டிஏ கூட்டணிக்கு என்ன, இந்தியா கூட்டணி என்ன கிடைக்கும் வாய்ப்பு உள்ளன என்பதை நாம் அலசிவிட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து கேரளா. கேரளாவை பொறுத்தவரை அது வழக்கமான ஒன்று தான். 20 சீட்டுகளையும் மார்க்சிஸ்டும் இருவருமே இந்தியா கூட்டணிக்குள்ளே தான் இருப்பார்கள். அதே சமயம் இருவரும் ஒருவரை ஒருவர் எதிர்த்து போட்டியிடுவார்கள் என்ற ஒரு வினோத நிலை கொண்ட மாநிலம். இவ்வளவுக்கும் படித்தவர்கள் நிறைய இருந்தும் இந்த வினோத நிலைக்கு தொடர்ந்து வாக்களித்து வெற்றியும் பெற வைக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான மாநிலம். அந்த வித்தியாசமான மாநிலத்தில் பாஜக கால் ஊன்ற தொடர்ந்து போராடி கொண்டு தான் இருக்குது. 15% ஓட்டு வாங்குச்சு தனியாகவே. ஏன்னா தமிழ்நாட்டில் கூட 2, 3 தாண்ட முடியாத நிலையில் கூட அங்கே 10 வருஷம் முன்னாடியே 15% வாங்கிட்டாங்க. அடுத்த தேர்தலில், கடந்த தேர்தலில் 18% வாங்கினாங்க. இப்பொழுதும் அந்த வளர்ச்சி கூடியிருக்கிறது. நிச்சயம் 21 முதல் 23% வாக்குகளை பெறுவார்கள் என்றே பல புள்ளி விவரங்கள் நமக்கு புலப்படுத்துகின்றன. ஆனால் சீட்டு கிடைக்குமா? இப்போ இங்கே வந்து நமக்கு பாஜக ஓட் ஷேருங்கிறது குறைவாக தான் வரும் தமிழ்நாட்டில். ஆனால் பாசிபிலிட்டி ஆஃப் சீட்டுங்கிறது 2 சீட்டு வரைக்கும் வருது. பாசிபிலிட்டி தான், உறுதியான வெண் கிடையாது. அதே இது கேரளாவிலையும் இது வரைக்கும் வரலை. இப்போ இந்த தடவையும் பாசிபிலிட்டி ஆஃப் சீட் என்ன 1 or 2 வர வாய்ப்பு இருப்பது போல் ஒரு தேர்தல் களம் இருக்கிறது. திருவனந்தபுரமும் வடக்கே அவர் நடிகர் நிற்கிறார்கள் அந்த தொகுதி, இந்த இரண்டுமே வரும் வாய்ப்புள்ளது போல் ஒரு இது பரவலான பேச்சு இருக்கிறது. இங்கே எப்படி விஐபிகளான ஒரு 4 தொகுதியில் அந்த வாய்ப்பு சொன்ன இல்லையா, நெல்லை, ராமநாதபுரம், வேலூர் போன்றவை, அதுபோல் அந்த 2 தொகுதியிலும் வாய்ப்புள்ளதாக ஒரு எண்ணம் வருகிறதா. அதனால் நம்ம அதையும் 0 to 2 என்று 0லேயும் நிற்கலாம். ஒருவேளை ஒரு தொகுதி இந்த இடம் திருவனந்தபுரம் மட்டும் ஜெயித்தாலும் ஜெயிக்கலாம், இல்லை அந்த இன்னொரு தொகுதி 2 தொகுதி கூட ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது என்பதால் நாம் தமிழகத்தைப் போலவே அதற்கும் நாம் என்டிஏ கூட்டணிக்கு என்ன கொடுக்க முடியுதுன்னா 0 to 2 தான். இதுதான் அங்கு கேரளாவில் இதற்கான நிலை. அதே சமயம் இந்தியா கூட்டணி அந்த இரு அங்கத்தினரும் ஏதோ ஒரு ரேஷியோவில் பிரிச்சுக்க போகிறாங்க. கம்யூனிஸ்ட்டு போன தடவை மாதிரி அவ்வளோ மோசமான தோல்வி வராது, கொஞ்சம் பெட்டராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவர்கள் 2 பேரில் யார் ஜெயித்தாலும் அதுதான் இந்தியா கூட்டணின்னு ஆகிப்போச்சு இல்லையா? அப்போ மீதி எல்லாமே இந்தியா கூட்டணின்னு முடிச்சுக்கலாம். இதுதான் கேரளாவின் நிலை. ஆனால் ஒன்றை மட்டும் நாம் சொல்ல வேண்டும், கேரளாவில் பிஜேபி இந்த வளர்ச்சி இன்னும் தொடரும். அதற்கு ஏன்னா இப்போ 21, 23 வரலாம் பெர்சன்டேஜ். அடுத்த 5 வருஷத்தில் இன்னும் இதுக்கும் மேலே போகும்போது ரீச் ஆகும்போது நிச்சயம் சில தொகுதிகளின் வெற்றி என்பது உறுதியான நிலையை அடையும் அடுத்த தேர்தலில். ஏன்னா இதுதான் கேரளாவுடைய என்டிஏ கூட்டணிக்கான நிலை. ரைட்டு. இப்போ நம்ம தெலுங்கானாவை பார்ப்போம். தெலுங்கானாவை பொறுத்தளவில் உங்களுக்கு பிஆர்எஸ் தான் மிக சக்தி வாய்ந்ததாக விளங்குது. அதுக்கு அடுத்து அவர்களுக்கு கடந்த காலங்களில் போட்டி, அவர் ஆட்சிக்கு வரும் வரை கடுமையான போட்டியை அளித்து கொண்டிருந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாஜக கட்சி தான். ஆனால் அவ்வாறு ஹைதராபாத் மேயர் தேர்தல் முதற்கொண்டு இடைத்தேர்தல் முதற்கொண்டு நல்ல வெற்றியை நிரூபித்து காண்பித்தனர் பாஜகவினர். ஆனால் கடைசி ஒரு வருடத்தில் ஏற்பட்ட சில மாற்றங்கள் வந்த வாய்ப்புகளை வீணடித்தது. அந்த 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 மாநில பாஜகவினர் வீணடித்து விட்டனர். அதை லாவகமாக பிடித்து கொண்ட காங்கிரஸார் அதை பற்றி வளர்ச்சி பெற்று பிஆர்எஸ்ஐ தோற்கடித்து விட்டனர். ஆளுங்கட்சியாகவும் இன்றைக்கி வந்து உட்காந்துட்டாங்க அதிரடி மெஜாரிட்டியில். இதில் பாஜகவின் அந்த மாநில அளவிலான நடந்துவிட்ட தவறுகள், அதனால் அது வந்தது. அதே சமயம் நீங்கள் இன்னொன்றை கவனிக்க வேண்டும். 19க்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி தனியாக ஒரு சீட்டு தான், எம்எல்ஏவில் ஒரு சீட்டு தான் ஜெயித்தாங்க. ஆனால் அதே பாஜக தனியாக நின்று, ஏன்னா அதில் ஒரு சீட்டுன்னா ஏற்கனவே ஒரு பார்லிமெண்ட் கூட ஜெயிக்கக்கூடாது. ஆனால் என்ன நடந்ததுன்னா 19லேயே 4 சீட்டுகளை பாஜக தனியாக நின்று வென்றது. இது எப்படி சாத்தியம் என்கிறீர்களா? அதுவும் அந்த மோடி என்ற ஒற்றை சொல் மந்திரம்தான். காரணம், தெலுங்கானாவின் சில பகுதிகளில், சில பாராளுமன்ற தொகுதிகள் அடங்கிய ஒரு தொகுதிகளில் என்ன நிலைமை என்றால், இஸ்லாமியர் அங்கு கணிசமாக வசிக்கின்றனர். ஹைதராபாத்தில் மெஜாரிட்டியாக 40% 50% இருக்காங்க. அதை ஒட்டி சில பிராந்தியங்களில் 10, 12%, 15 இப்படிலாம் வசிக்கிறாங்க. அங்கேயெல்லாம் ஒருவித மத போலரைசேஷன் நடந்திருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்று ஓவைசி வெற்றிக்கு திணறி கொண்டிருக்கிறார். அவர் இந்த விட ஜெயிக்கலாம், இல்லை மயிரலில் தோற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏன்னா அவ்வாறான ரசாயன மாற்றம், மத ரீதியான போலரைசேஷன் வட இந்தியாவை போல ஹைதராபாத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, அதனால் பெரிய அதை சொல்லலாம். ஏன்னா அந்த மத அடிப்படையிலான விஷயமும் மோடி என்ற ஒற்றை சொல்லும் தான் கடந்த 19லேயே 4 பாராளுமன்ற தொகுதிகளை பிஜேபிக்கு அள்ளித்தந்த மாநிலம்தான் தெலுங்கானா. ஆனால் இன்று அந்த வேகம், அந்த மோடி என்ற வேகம் அதிகமாகவே இருக்கிறது மட்டுமல்ல, இன்று சட்டமன்ற உறுப்பினர்களும் சற்று அதிகமாக வந்துள்ளனர். அதை விட கட்சியும் வந்து 19 விட இன்றைக்கி பாஜக அங்கு மிக வலுவாகவே இருக்கிறது. இந்த வலுவிற்கு சிறிய பங்குதான் என்றாலும் அங்கு பவன் கல்யாணுக்கும், உதாரணமாக பவன் கல்யாணுடைய காபு இனம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி தெலுங்கானா. அந்த சமுதாய மக்களிடம் அவர் பவன் கல்யாண் பெரும் செல்வாக்கை வைத்திருக்கிறார். அத்துடன் அங்கே இருக்கிறது கம்மாங்கிற பிரிவு வந்து அவங்ககிட்ட தான் வந்து சந்திரபாபு நாயுடு செல்வாக்காக இருப்பார். கம்மா வந்து அங்கே 3% தான் நினைக்கிறேன், மிக குறைவு தான். இருந்தாலும் அந்த 2% 3%னால அந்த கூட்டணியில் சேர்றப்ப உதவுது இல்லையா? ஏன்னா ஆக சிறிய பங்களிப்புகளாக அவர்கள் இருந்தாலும் பவன் கல்யாண் கட்சியினுடைய அந்த செல்வாக்கும், அதற்கடுத்து இவர் சந்திரபாபுனுடைய தெலுங்கு தேசம் கட்சியினுடைய அந்த சிறு பங்களிப்பும் அனைத்தும் பாஜகவுக்கு அந்த கூட்டணிக்கு அங்கு பெரிய துணை புரிகின்றன. இதனுடைய விளைவு தெலுங்கானாவில் இந்த முறை அதிக சீட்டுகளை பெறப்போகுது. சட்டமன்றத்தில் காங்கிரஸ் வாங்கியிருக்கு. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏறக்குறைய 7 முதல் 9 சீட்டுகள் வரை பாஜக NDA அங்கே வாங்கும். இதுதான் அழுத்தந்திருத்தமான உண்மை. ஆனால் அதெல்லாம் தெரியாமல் இங்கு ஒருவர் தமிழ் சொந்தங்களே, உறவுகளே, தெலுங்கானாவில் ஒரு சீட்டு கூட பாஜக வராதுன்னு ஒருத்தர் அள்ளி விட்டுக்கிட்டு இருக்காரு. 4ஆம் தேதி பார்க்கலாம், யார் ஞானம் உள்ளவர் ஞானம் இல்லாதவர்னு பார்க்கலாம். இது வந்து இது காங்கிரஸும் அதை ஒட்டி 6 to 7 சீட்டு, BRS 2 சீட்டு, வரவு ஏதாவது பகிர்ந்துக்குவாங்க. 17 சீட்டு. ஓவைசி தடுமாறி வெற்றியை பெற வாய்ப்பு உண்டு. என்ன இதுதான் இந்த ரேஞ்சில் தான் இந்த வெற்றி வாய்ப்பு நடக்கும். ஆனால் இந்த ரேஞ்சினாலும் அதில் சும்மா பெரிய லீடிங் இல்லாட்டிலும் 1 2 லீடிங்குங்கிறது NDA கூட்டணி தான் இங்கு பெறும் பாராளுமன்ற தேர்தலில். இதுதான் தெலுங்கானாவின் கள நிலவரம். சரி, அடுத்தது ஆந்திராவை பார்ப்போம். ஆந்திராவில் உங்களுக்கு தெரியும், ஏன்னா என்ன தெரியும்னா, ஆளுங்கட்சியாக இருந்த ஜெகன் ரெட்டிக்கு எதிரான ஒரு எதிர்ப்பலை இயல்பாக இருந்தது. அதே சமயம் அவருக்கு பெரும் பக்கபலமாக இருந்தது. ஏன்னா ஆந்திராவில் இஸ்லாமியர்கள் வந்து அளவு, அதை விட அதிக எண்ணிக்கை கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். ஆந்திராவில் கிறிஸ்தவர்கள் எண்ணிக்கை அதிகம். ஆக அவரும் கிறிஸ்தவர், வெளிப்படையாக இருந்தாலும் அவரும் அவர் குடும்பம் பூரா கிறிஸ்தவர். கிறிஸ்தவ மிஷினரிகளுக்கு அவங்க அப்பா எவ்வளோ தூரம் இதாக இருந்தாருங்கிறதுனால அந்த வாக்குகள்லாம், அந்த மைனாரிட்டி வாக்குகள் ஆந்திராவை பொறுத்தவரையில் சிந்தாமல் சிதறாமல் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு விழக்கூடிய வாக்குகள். அந்த பலமும் அங்கே இன்னொரு இது வந்து அரசியலே வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர அரசியல் 40 வருஷத்துக்கு இல்லை மேலே அங்கே அதிகார போட்டிங்கிறது இரண்டு சமுதாயத்திற்கு இடையான அதிகார போட்டி தான். அதாவது ரெட்டியா நாயுடுவா, இந்த விதமான அதிகார போட்டி தான் ஆட்சிகளை மாற்றி மாற்றி அமைத்திருக்கிறது. இதை வந்து இந்த 40 வருட அந்த சரித்திரத்தை உன்னிப்பாக தொடர்ந்து கவனித்தவர்களுக்கு நன்கு தெரியும். அங்கு நடப்பதில் மிக முக்கிய பங்களிப்பை தருவது சாதி ரீதியான போட்டி தான். அதாவது ரெட்டியா நாயுடுவா. ஏன்னா கடந்த தேர்தலில் நாயுடு தோற்கடிக்கப்பட்டார், ரெட்டி ஜெயித்தார். இந்த தேர்தலில் அந்த ரெட்டியா நாயுடுங்கிற அந்த வாறு தான் இந்த நம் மற்ற விஷயங்களும் இருக்குது. ஏன்னா எம்பி எலெக்ஷனுங்கிறப்ப அது மட்டும் பேசிடாது. இந்தியா கூட்டணியா என்டிஏவா ஜெகனா மும்முனை போட்டி என்ற நிலை இங்கே வந்தது. அதே சமயம் இங்கே இந்தியா கூட்டணி மிக வலுவிழந்து காங்கிரஸ் மட்டும்தான். யார் கூட்டணிக்கு கம்யூனிஸ்டுகள் இது அவங்க சப்போர்ட்லாம் ஒன்றும் இல்லை, காங்கிரஸும் ஒன்றும் இல்லை. அதனால் ஏறக்குறைய காங்கிரஸ் இங்கு பெறக்கூடிய சீட் என்பது 0 தான். ஆனால் ஜெகன் ரெட்டியின் தங்கையை காங்கிரஸ் தலைவராக்கி மிக கடும் முயற்சியை ராகுல் எடுத்துக்கொண்டுள்ளார். அதற்கு பலன் பெரிதாக கிட்டாது. மொத்தத்துக்கு 2% ஓட்டு பிரித்தாலே 2ஓ 3ஓ பிரிக்கலாம், அவ்வளோதான், மிக சொற்பம். அந்த பிரிக்கிற எந்த ஓட்டு பிரித்தாலும் அது ஏறக்குறைய யாருக்கு லாஸுங்கிற அடிப்படையில் வரும்னா ஜெகனுக்கான லாஸாக தான் இருக்கும். அப்படித்தான் வந்து வரும். அதுதான் இயல்பு. அந்த வாக்குகள் காங்கிரஸ் பிரிக்கக்கூடிய அந்த 2-3% வாக்கு இந்த பாஜக கூட்டணிக்கு வராது. ஆனால் பாஜக இந்த கூட்டணியில் சேராமல் கடைசி வரை காலம் தாழ்த்தியது. அவ்வாறு எடுக்கப்பட்ட சர்வேகளில் வந்தது உங்களுக்கு தெரியும். ஏறக்குறைய ஜெகன் ரெட்டி தான் லீடிங்கில் நின்னார். காரணம், பாஜக தனியாக கூட்டணியில் சேராமல் இருந்தது. இங்கும் அந்த பாஜக பிரதமர் மோடி என்ற நிலைக்கு கட்சி கம்மி தான். கட்சிங்கிறது 2% தான், 2% 3% தான் கட்சி. தமிழ்நாடு மாதிரி தான். தமிழ்நாட்டில் முன்ன எப்படி இருந்ததோ இப்போ கொஞ்சம் தமிழ்நாடு கூடிருச்சு, அது வேறு. கட்சிங்கிறது 2 to 3% தான் ஆந்திராவில். ஆனால் மோடி என்ற மனிதர் பிரதமராக நீடிக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள் நடுநிலை தொகுதியில் 10% இருந்தார்கள். அவர்களில் பெரும்பகுதி அந்த எக்ஸிட் போலில் எப்படி வாக்களிச்சிருந்தாங்கன்னா, எக்ஸிட் போலில் அந்த முன்கூட்டியான, அதாவது இவர்கள் கூட்டணி பாஜக சேருவதற்கு முன் இருந்த நிலையில் ஜெகன் வந்து தொடர்ந்து உற்ற நண்பனாகவே இருந்தார் இந்த ஆட்சிக்கு 5 வருஷமும். அந்த அடிப்படையில் பெரும்பாலும் ஜெகன் எப்படி ஜெயித்தாலும் பிஜேபிக்கு தானே இருக்க போகிறாருங்கிற அடிப்படையில் ஜெகனுக்கு அந்த வாக்களித்த அந்த சாம்பிளினுடைய விளைவு, அவர் ஸ்வீப் 20 சீட்டுக்கு மேலே 25 சீட்டு வரைக்கும் ஸ்வீப் ஆகிற நிலையை காட்டியது. அதுதான் உண்மை. ஆனால் கடைசி நேரத்தில் யாரும் மற்றவர் எதிர்பார்க்கல. ஆனால் என்னுடைய கர்நாடக தேர்தல் முடிவில் எடுத்து போய் பாருங்கள், அன்னைக்கு யாரும் சொல்லாதப்பயே நான் சொல்லியிருந்தேன், நிச்சயம் சந்திரபாபு நாயுடு, அப்பெல்லாம் அவர் வரல, சந்திரபாபு நாயுடு பாஜக கூட்டணியை அமைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார், அவரே தேடி வந்து சரண்டர் ஆவார் பாஜகவிடம். அதுபோல் பவன் கல்யாணும் உறுதியாக சந்திரபாபு நாயுடு கூட்டணியை, அதே சமயம் பிஜேபியும் இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாடில் மிக தீவிரமாக உள்ளார் என்று நான் கர்நாடகா எலெக்ஷனுக்கே இந்த ஆந்திரா என்ன நிலைமைன்னு சொல்லிட்டேன். ஆனால் அன்னைக்கு நான் சொன்னதை யாரும் நம்பலை. காரணம், ஜெகன் தான் உற்ற நண்பராக இருக்கார், அவர் கூட தான் சேரும் வாய்ப்பு இருக்குன்னாங்க. ஆனால் எனக்கு தெரியும், ஜெகன் கூட சேர்ந்தால் பிஜேபிக்கு எதிர்காலத்தில் என்ன பிரச்சனை, என்ன விதமான சிக்கல் வரும் என்பது தெரியும். அதனால் தான் நான் தெளிவாக அன்றே பட்டியலிட்டேன், பாஜக, பவன் கல்யாண், சந்திரபாபு நாயுடு, தெலுங்கு தேசம், இந்த கட்சிகள் தான் ஒன்றாக இணையும் வாய்ப்பு அது நடக்கும், அதிகம் என்று கூட சொல்ல, இதுதான் நடக்கும் என்றே நான் அன்றே சொன்னேன். அதை நான் கூறியது போல தான் நடந்தது. அதன் விளைவு கடைசி நேரத்தில் வந்து பாஜக சேர்ந்தாலும் அந்த மோடி என்ற ஒற்றை சொல் மந்திரத்திற்கான 10% இருக்கிறது இல்லையா, அது அப்படியே இங்கே வந்து பேஸ்ட் ஆயிடுச்சு. பேஸ்டானதுடைய விளைவு நிச்சயம் ஜெகன் ரெட்டி என்ன சீட்டுகளை பெறவிருந்தாரோ, 20 முதல் 24 என்று சொன்னார்கள் அல்லவா, மொத்தம் 25 சீட்டு. ஜெகனுக்கு 20 20 20 21 தான் சொல்லியிருந்தாங்க. இவங்க தெலுங்கு தேசம் இவங்க ஒரு 4 சீட்டு சொன்னாங்க. இந்த 25 சீட்டுகளில் இப்போவும் என்டிஏ கூட்டணி நிச்சயம் 20 ஜஸ்ட் கடக்கும். இது நிச்சயம் நடக்கும். காரணம் அரித்மெட்டிக் தான். அவர்கள் இருவரும் தனியாகவே 45%, ஜெகன் வந்து இவங்க சப்போர்ட்டில் 49 வாங்கினார். ஆனால் இவன் பாஜக இப்போ சேரலை. சேர்ந்த உடனே நிலைமை அப்படியே மாறிடும். மாறுறப்ப நிச்சயம் ஜெகனால் ஒரு 43% 44% வரைக்கும் வருவார். ஆனால் இந்த கூட்டணி 45லேருந்து 50% தொடும். இப்போ எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் ஒன்றும் எக்ஸிட் போல்லாம் எடுக்கலை, ஆந்திரா பக்கமே போகலை. ஞானம் 4ஆம் தேதி யார் ஞானம் மிக்கவர், அதீத ஞானம் மிக்கவர்னு பார்த்துக்கங்க. ஏன்னா அதனால் வந்து 20 சீட்டை தாண்டும், ஸ்வீப் ஆனாலும் ஆச்சரியப்பட முடியாது. ஏன்னா ஆனால் அங்கே இந்தியா கூட்டணிக்கு 0, ஆனால் என்டிஏ கூட்டணிக்கு 20 22 ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க ஃபிகர். இதுதான் ஆந்திராவின் ரிசல்ட். புரிகிறதா? இதுதான். இது எல்லாம் மொத்தமாக சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி எல்லாம் பார்க்குறப்ப என்ன வருதுன்னா, சிலர் சொல்கிற மாதிரி ஆம், பிஜேபிக்கு மிகவும் பலகீனமான பகுதி தென் மாநிலங்கள் இந்த 4 தான். அதுதான் வந்து அனைவரும் அறிந்தது. அப்போ அப்படித்தானே இருக்கும். அதனால் இந்த பகுதியில் என் கணக்கீடுகள் அனைத்தையும் பார்த்த பொழுது வந்தது இந்த 4 மாநிலத்தில் 2 முதல் 10 சீட்டுகள் வரை இந்தியா கூட்டணியே முன்னிலை பெறும். இந்த 4 ஒட்டுமொத்த 5 மாநிலம், அந்த 5 ஒட்டுமொத்த மாநிலத்திலும் பாண்டிச்சேரி சேர்த்து தான் ஏறக்குறைய 2 முதல் 10 சீட்டுகள் வரை இந்தியா கூட்டணியே அதிகம் பெறும். அதுதான் யதார்த்த களம். அதே சமயம் அதை ஒட்டிய கிழக்கு மாநிலமான இன்னொரு மாநிலத்தையும் சொல்லிடுறேன், அது ஒரு காரணமாக தான் சொல்கிறேன். அந்த ஒரிசா மாநிலத்தில் 10-11 சீட்டுகளை இந்த முறை நிச்சயம் பாஜக வென்றெடுக்கும். அங்கே வந்து இந்தியா கூட்டணி 1 or 2 தான். அப்போ ஒரிசா ரிசல்ட்டை இதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த தென் மாநிலங்களோட ஒரிசாவையும் அந்த கேட்டகரியும் ஜாயின் பண்ணலாம். பண்ணிட்டா ஏறக்குறைய ஈக்குவல் டேலியாகி நிற்கும். யாரும் பெரிய வித்தியாசத்தில் இருக்க வாய்ப்பில்லை. இருந்தால் 1 or 2, ஒரு சீட்டு அல்லது 2 சீட்டு லீடிங்கில் என்டிஏ பிஜேபி இருக்கலாம் அல்லது இந்தியா கூட்டணி இருக்கலாம். இதுதான் தென் தமிழகம் அண்ட் ஒரிசா உள்ளடக்கிய பகுதிகளின் ரிசல்ட் இதுதான். சரி, இது இது இப்படி இருக்குது, ரைட்டு. இனி மீதி இருக்கிறதெல்லாம் எப்படி இருக்கும்? 5-6 மாநிலங்களில் ஸ்வீப்பு, பிறகு ஒரு 5-6 மாநிலங்களில் 80% 90% சக்ஸஸ் வெற்றி. அப்போ என்ன நடக்கும்? இந்தியாவினுடைய ஆதிக்கம் இத்தோடு முடிந்து போகும். மம்தா ஓரளவு அங்கேயே என்டிஏ தான் லீட் பண்ணுற மாதிரி வரப்போகுது. ஆனாலும் மம்தா வந்து அது ஒரு அவர் இந்தியாவுக்கே ஒத்து வராதவர், சும்மா பேருக்கு தான் வைங்களேன். அங்கே ஒன்றும் கூட்டில் நிற்கலையே, காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் ஒரு மாதிரி தான் நின்றுட்டுருக்காங்க. அதனால் வந்து இது நிச்சயம் வந்து இதில் இனி நான் சொல்ல வேற வேணுமா? பாஜக ஆட்சி அமைவது உறுதி என்பதை இனி ஒரு நாசுக்கா இதை சொல்லிட்டேன். ஆக இந்தியா கடும் போட்டி அமைய தரக்கூடிய மாநிலங்கள் தென் மாநிலங்கள். அதிலேயே ஈக்குவேட் பண்ணிட்டாங்க, ஒரிசாவையும் சேர்த்து ஈக்குவேட் பண்ணி ஜஸ்ட் லீடு 1 or 2 அந்த நிலைக்கு வந்துட்டாங்க. இனி மீதி எல்லாம் போட்டியே இல்லாத மாநிலங்கள் இல்லை. சில மாநிலங்கள் மகாராஷ்டிரா, பீகார் ஓரளவு போட்டி உண்டு. ஊபியிலெல்லாம் நிச்சயம் போட்டியெல்லாம் கிடையாது. நேற்று கூட மோடி சொன்ன மாதிரி ஸ்வீப்பு தான், 70 சீட்டுகளை தாண்டி தான். காரணம் மத உணர்வுகள் தான், மத போலரைசேஷன் தான். அது மகாராஷ்டிராவிலும் வெளிப்படும், பீகாரிலும் அது வெளிப்படும். அதனுடைய ரிசல்ட்டில் இங்கே இருக்கும் இந்தியா கூட்டணிக்காரர்களை நம்ம தமிழ் உறவுகளே காரணம் என்ன ஈஸியாக சொல்லிடுவார். தமிழ் உறவுகளே, இவிஎம் மோசடி நடந்து விட்டது, பாசிச ஆட்சி திரும்ப வந்து விட்டது. இதைத்தான் 4ஆம் தேதி இந்த தமிழக ஒரு சார்பு எச்ச ஊடகங்கள் கூவ போகின்றன. ரைட்டு, நான் இப்பயே சொல்லிட்டேன், அதைத்தான் செய்ய போகிறாங்க. இது சொல்லுவது தான் நான் சொல்லுவது, இதுதான் நடக்கும். இதற்கெல்லாம் நான் என்ன நேராக போய் ஆய்வு பண்ணேன் கிடையாது. ஞானம், ஞானம் வேண்டும், அதீத ஞானம் இருக்கிறது. ஆனால் நிச்சயம் இதெல்லாம் நடக்கலைன்னா 4ஆம் தேதி பொது வழியில் மன்னிப்பு கேட்டுவிட்டு என் சேனலே பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு ஒரு 2 வீடியோவிலையும் மன்னிப்பை கேட்டு சில காரணங்களையும் கூறி நான் இந்த ஆய்வு பணியிலிருந்தே முற்றிலும் ஒதுங்கிக் கொள்வேன். ஏன்னா தமிழ்நாட்டை நான் நேராக பண்ணியிருக்கேன் கம்ப்ளீட்டாக. அதில் நான் தோல்விகரமான முடிவுகள் நான் சொன்னதுக்கு மாறாக வந்துருச்சுன்னா நிச்சயம் நான் வந்து இந்த ஃபீல்டை விட்டு ஏன்னா மற்றவங்க மாதிரி இப்படி இதனால் ஆகிப்போச்சு அதனால் ஆகிப்போச்சுன்னெலாம் சால் ஜாப் சொல்ல மாட்டேன். பகிரங்கமாக எனது ஆய்வுகள் தோல்வி அடைந்து விட்டன, அதற்காக மன்னிப்பு கேட்கிறேன். மன்னிப்பை கேட்டுட்டு இந்த ஃபீல்டை விட்டு ஒதுங்கிக்குவேன். அதுதான் எனது முடிவு, தீர்க்கமான முடிவு. வணக்கம் நேயர்களே.